పండుగ దినము వచ్చినప్పుడు అందరూ ఒకచోట కూడియుండిరి.
பெந்தெகொஸ்தே என்னும் நாள் வந்தபோது அவர்களெல்லாம் ஒருமனப்பட்டு.
Hallelujah.
அவர்கள் எல்லாம் ஒருமனப்பட்டு ஒரு இடத்துல, எல்லாரும் ஒருமனப்பட்டு ஒரு இடத்துல வராங்க. ஏன் எல்லாரும் ஒரு இடத்துல வராங்கன்னு பார்த்தோம்னா அது பெந்தகோஸ்தே நாள். பெந்தகோஸ்தே என்றால் ஏசப்பா இறந்து உயிரோடு மூன்றாம் நாள் உயிரோடு எழுறாரு. உயிரோடு எழுந்ததுக்கு அப்புறம் ஐம்பதாவது நாள் கொண்டாடப்படுகிற பண்டிகை பேர் தான் பெந்தகோஸ்தே. அந்த பெந்தகோஸ்தே அப்போ எல்லாம் ஒரு மனமா கூடுறாங்க. அதுதான் முதலாம் தேவ ஆலயமா சொல்லப்படுது. ஏன் அது முதலாம் தேவ ஆலயம் என்றால் அதற்கு முன்னாடி ஆலயங்கள் இருந்தது. ஆனா அந்த ஆலயங்கள்லாம் யூதருக்கான ஆலயமா இருந்தது. யூதர்கள் மட்டும்தான் அந்த ஆலயத்துக்கு போனாங்க. அது ஒரு பொதுவான ஆலயமா இல்லை. யூதர்கள் மட்டும் போய் தேவனை துதிக்கும்படியான ஆலயமா இருந்தது. ஆனா இந்த அப்போஸ்தலர் இந்த அப்போஸ்தலர் காலத்துல இது முதலாம் தேவ ஆலயமா இருக்கிறது. இது பொதுவான தேவாலயமா, எல்லாரும் வந்து ஜெபிக்கக்கூடிய தேவாலயமா இருக்கிறது. இது முதலாம் தேவ ஆலயமா இருக்குது. எல்லாம் ஒருமனப்பட்டு அந்த இடத்துல கூடுறாங்க. அங்க ஒருமனப்பட்டு அவங்க ஜெபிக்கிறாங்க. அதே போலதான் நம்ம வாழ்க்கையிலும் நம்மளும் ஒருமனப்படுகிறவர்களா இருக்கணும். நிறைய பேரோட வாழ்க்கையில ஒருமனம்ன்றது இல்ல, ஆனா நம்ம ஒருமனப்படுகிறவர்களா இருக்கணும். அடுத்ததா வாசிங்க, அதே அப்போஸ்தலர் ஒன்னாம் அதிகாரத்துல பதினாலாம் வசனம் வாசிங்க. ஹல்லேலூயா.
Hallelujah.
ஏசப்பா வந்து இங்க குடும்பத்தோட சேர்றாங்க. எங்கன்னா இயேசுவின் தாயாகிய மரியாளோடும் அவரோட சகோதரரும் கூடன்னு சொல்லி அங்க எல்லா குடும்பத்தோடு சேர்ந்து ஜெபிக்கிறாங்க. குடும்பத்துல ஒருமனப்படுறாங்க. அதே போலதான் நம்ம வாழ்க்கையிலும் நம்மளும் ஒருமனப்படுகிறவர்களா இருக்கணும். ஏசப்பா இந்த பூமியில வாழும்போது ஒரு பனிரெண்டு சீஷர்களை வைத்திருந்தார். அந்த பனிரெண்டு சீஷர்கள் ஒரு குடும்பங்களை போல இருந்தாங்க. பனிரெண்டு சீஷரும் இயேசுவும் ஒரு குடும்பத்தை போல இருந்தாங்க. அவங்க ஜெபிக்கிறவர்களா இருந்தாங்க. காலை மாலை நைட்டுன்னு சொல்லி அவங்க ஜெபிக்கிறவர்களா இருந்தாங்க. அவங்க அப்ப ஜெபிச்சதுனாலதான் அந்த பன்னிரெண்டு சீஷர்களும் நூத்தி இருபது சீஷர்களாக மாறினாங்க. அதே போலதான் நம்ம வாழ்க்கையிலும் நம்மளும் குடும்பத்துல ஜெபிக்கிறவர்களா இருக்கணும். நம்ம நம்ம குடும்பத்துல கூடி ஜெபிக்கும் பொழுது ஏசப்பா நம்ம குடும்பத்துல பெருக்கத்தை தருவார். எப்படிப்பட்ட பெருக்கத்தை தருவார்னா, உங்க கஷ்டத்திலிருந்து விடுதலையும் ஆசீர்வாதங்களையும் பெருக்கமாய் தர வல்லவராய் இருப்பார். நீங்க கூடி ஜெபிக்கும் போது என்ன ஆகும்னா, ஆசீர்வாதத்தோடு ஒரு பெருக்கத்தோட ஆசீர்வாதம் வரும். பெருக்கத்தோட ஆசீர்வாதம், அந்த ஆசீர்வாதம் இரண்டு மடங்கான ஆசீர்வாதத்தை கர்த்தர் தர வல்லவராய் இருக்கிறார். நம்மளுக்கு பண ஆசீர்வாதத்தை தர வல்லவரா இருக்கிறார். நம்ம தேவைகளை சந்திக்கிறவரா இருக்கிறார். ஆனா நம்ம குடும்பத்துல ஒருமனப்படணும். நம்ம கூப்பிடும் போது கர்த்தர் உதவி செய்கிற தேவனா இருக்கிறார். நம்ம குடும்பத்துல நம்ம ஒற்றுமையா இருக்கும்பொழுது கர்த்தர் நம்ம ஒற்றுமையை பார்த்து, நம்ம ஒருமனத்தை பார்த்து நம்மளுக்கு ஆசீர்வாதங்களை தருகிறவரா இருக்கிறார். நம்ம அதுக்கு முதலாவது நம்ம ஒருமனமாய் கூடி ஜெபிக்கிறவர்களா இருக்கணும். குடும்பத்துல நம்ம ஒருமனமாய் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தர வல்லவரா இருக்கிறார். ஹல்லேலூயா.
Hallelujah.
அடுத்ததா வாசிங்க சங்கீதம் சங்கீதம் நூத்தி இருபத்தி ஓராம் அதிகாரம் ஒன்னாம் வசனம். நம்ம என்ன இப்ப நம்மளுக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக நம்ம கண்களை எடு-, ஏறெடுக்கணுமா?
Hallelujah.
அதுவும் நம்ம ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக எப்படி நம்ம கண்களை ஏறெடுக்கணும்னா, நம்ம ஒருமனப்பட்டவர்களாய், குடும்பத்துல ஒருமனப்பட்டவர்களாய் நம்ம பரிசுத்த ஸ்தலத்திற்கு நேராக நம்ம கண்களை ஏறெடுக்கணும். அப்ப நம்ம கண்களை நம்ம ஒரு ஒற்றுமையா ஏறெடுக்கும் போது, ஒருமனப்பட்டு குடும்பத்துல குடும்ப ஜபத்துல ஏறெடுக்கும் போது கர்த்தர் நம்ம தேவைகளை பார்க்கிறவரா இருக்கிறார், நம்ம கஷ்டங்களை பார்க்கிறவரா இருக்கிறார். அதிலிருந்து விடுதலையும் அதிலிருந்து ஒரு பெருக்கமான ஆசீர்வாதத்தையும் நம்மளுக்கு தருகிறவரா இருக்கிறார். ஆனா நிறைய குடும்பத்துல எது தேவைன்னு பார்த்தோம்னா, பண ஆசீர்வாதம் தேவையா இருக்கிறது, செல்வம் தேவையா இருக்கிறது, வியாதியிலிருந்து க-, விடுதலை தேவையா இருக்கிறது, சுகம் தேவையா இருக்கிறது, கடன் தேவையா இருக்கிறது அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. ஆனா அப்படி நினைக்கிற நம்ம நம்ம கூடி ஜெபிக்கிறவர்களா இருக்கணும், குடும்பத்துல ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறவர்களா இருக்கணும். அப்படி நம்ம குடும்பத்துல ஒருமனமா ஜெபிக்கும் போது ஏசப்பா நம்ம, நம்ம வீட்டுக்கு நன்மைகளே வந்து சேர கர்த்தர் நம்மளுக்கு உதவி செய்வார். அதற்கு நம்ம ஒருமனமாய் ஜெபிக்கிறவர்களா இருக்கணும். குடும்பத்துல ஒருமனமாய் ஜெபிக்கும் போது கர்த்தர் நம்மளுக்கு பெரிய ஆசீர்வாதங்களையும் அற்புதங்களையும் செய்ய வல்லவரா இருக்கிறார். அந்த இடத்துல அப்போஸ்தலர் ஒன்று கூடும்போது ஏசப்பா அந்த இடத்துல இறங்கி வந்தாரு. அதே போல நம்மளோட வாழ்க்கையிலும் நம்ம குடும்பத்துல ஜெபிக்கும் போது கர்த்தர் அந்த இடத்துல இறங்கி வருகிறவரா இருக்கிறாரு.
Amen.
அந்த இடத்துல இறங்கி வந்து நம்ம தேவைகளை கேட்டு அந்த இடத்துல இறங்கி வந்த தேவன் எப்படி எவ்வளவு பெரிய காரியங்களை செய்தாரோ அதே போல நம்ம வாழ்க்கையிலும் ஒரு பெருக்கமான ஆசீர்வாதங்களையும் ஒரு பெருக்கமான அற்புதங்களையும் நம்ம வாழ்க்கையில அவர் செய்ய வல்லவரா இருக்கிறார். ஹல்லேலூயா.
Hallelujah.
அடுத்ததா வாசிங்க மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் மத்தேயு பத்தொன்பதாம் வசனம் இருபதாம் வசனம்.
ஏனெனில்
ஹல்லேலூயா. நம்ம குடும்பமா ஜெபிக்கும் போது நம்ம நடுவுல கர்த்தர் இருக்கிறாரு.
Hallelujah.
நம்ம குடும்பத்துல ஒருமனப்படுகிறவர்களா இருக்கணும். குடும்ப ஜெபம்ன்றது ஒரு குடும்பத்துல ரொம்ப முக்கியமானது. நம்ம அப்படி குடும்ப ஜெபம் பண்ணும்போது தான் ஏசப்பா நம்ம தேவைகளை அறிந்து நம்மளுக்கு செய்கிறவரா இருக்கிறார். நம்ம தேவைகளை நம்மளுக்கு சந்திக்கிறவரா இருக்கிறார். அதுக்கு நம்ம, நம்ம கூடி ஜெபிக்கும் பொழுது ஏசப்பா அந்த இடத்துல வந்து நம்ம தேவைகளை கேட்கிறவரா இருக்கிறார். நடுவில் இருக்கிறவரா இருக்கிறார். நடுவில் இருந்து நம்ம தேவனிடத்துல என்னென்ன தேவைகள் கேட்கிறோமோ அதெல்லாம் அறிந்து வைத்திருக்கிறவரா இருக்கிறார். அதனால நம்மளோட வாழ்க்கையில நம்ம குடும்பத்துல ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறவர்களா இருக்கணும். நம்ம ஆசீர்வாதங்களை விரும்புகிற நம்ம நம்ம குடும்பத்துல ஜெபிக்கிறவரா இருக்கணும். நம்ம கஷ்டங்கள் மாறணும்னு நினைக்கிற நம்ம, நம்ம வியாதிகள் மாறணும், என் கடன் தொல்லை நீங்கணும்னு நினைக்கிற நீங்க, நீங்க முதலாவது தேவனத்துல ஜெபிக்கும் போது குடும்பத்துல ஒருமனப்படும் பொழுது ஏசப்பா ஒரு பெருக்கமான ஆசீர்வாதத்தை தர வல்லவரா இருக்கிறார்.
Amen.
ஹல்லேலூயா.
Hallelujah.
முதலாவது நம்ம குடும்பத்துல ஒருமனப்படணும். ரெண்டாவது எங்க ஒருமனப்படணும்னா வாசிங்க அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரம் நான் ஹல்லேலூயா.
போஜனம் பண்ணி.
இந்த இடத்துல ஆலயத்துல ஒருமனப்பட்டாங்க.
Hallelujah.
ஆலயத்துல எப்படி ஒருமனப்படணும்னா கபடமில்லாத இருதயத்தோட ஒருமனப்படணும். நம்ம ஜ-, சபைக்கு வரோம்னா அங்க தரித்திருந்து நம்ம ஜெபிக்கிறவர்களா இருக்கணும். சபைக்கு வந்து மற்றவங்களை பற்றி நம்ம பேசாம தேவனை பற்றி நம்ம பேசணும். அவங்களுக்குள்ள இருந்தா குறை இருந்தா மாறணும்னு நம்ம ஜெபிக்கணும். அப்படி நம்ம தேவன், தேவன் சமூகத்துல வந்து எல்லாம் கூடும்போது நம்ம ஜெபிக்கும் போது ஆலயத்துல இருக்க நம்ம எல்லாம் ஒருமனமா ஜெபிக்கும் போது கர்த்தர் ஊழியத்தில் பெருக்கத்தை தருகிறவரா இருக்கிறார். ஊழியத்தில் பெருக்கம் என்றால் என்னன்னா இந்த சபையில நிறைய ஜனங்களை தருகிறவரா இருக்கிறார். நம்ம தே-, இந்த சபைக்கு என்னென்ன தேவைகளோ அந்த தேவைகளை சந்திக்கிறவரா இருக்கிறார். அதனால நம்ம ஆலயத்துல ஒருமனப்படுகிறவர்களா இருக்கணும். ஆலயத்துல ஒருமனப்பட்டு யாரை பற்றியும் யாரும் குறை பேசாதவர்களா இருக்கணும். மற்றவருக்குள்ள குறை இருந்தாலும் அந்த குறைகள் மாறணும்னு நம்ம ஜெபிக்கணும். மற்றவங்க கிட்ட குறை இருந்தா அதை போய் அவங்க அந்த குறையை அவங்க கிட்ட சொல்லணும், இந்த குறையை மாற்றிக்கோங்கன்னு. இல்ல நம்ம கிட்ட குறை இருக்கும் போது யார் யாரோ நம்ம கிட்ட சொன்னாங்கன்னா அதை நம்ம கேட்டு மாற்றிக்கொள்கிறவர்களா இருக்கணும். நம்ம ஆலயத்துல நம்ம அப்படி இருக்கும்போது கர்த்தர் நம்மளுக்கு ஒரு பெரிய பெருக்கத்தை ஊ-, இந்த ஊழியத்தில் இந்த சபையில தர வல்லவரா இருக்கிறார்.
Amen.
ஹல்லேலூயா.
Hallelujah.
இந்த நீங்க வந்து மற்றவங்க குறையை பார்த்து அந்த குறைகளை பேசுகிறவரா இருக்கக்கூடாது. சபையில கூடுறோம்னா தேவனை மட்-, மாத்திரம் பேசுகிறவர்களா இருக்கணும். வேற எந்த காரியங்களை குறித்து நம்ம பேசக்கூடாது. வீட்டு காரியங்களை குறித்தும் வேலை காரியங்களை குறித்தும் இல்ல வேற ஏதாவது பிரச்சனைகளை குறித்தும் சொல்லி எதை நினைத்தும் நம்ம எதை நினைத்தும் சபையில பேசக்கூடாது. நம்ம தேவனை மட்டும் ஜெபிக்கிறவர்களா இருக்கணும், தேவனை தேடுகிறவர்களா இருக்கணும். அப்ப நம்ம தேவனிடத்துல கேட்கும் போது கர்த்தர் நம்ம ஜெபத்தையும் விண்ணப்பத்தையும் கேட்டு ஒரு ஜனக்கூட்டத்தை தர வல்லவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம இங்க சபையில இருக்கிறவங்க கூட நம்ம ஒரு மனமா இருக்கணும்.
Hallelujah.
சபையில இருக்கிறவங்க கூட ஒரு கபடமில்லாத இருதயத்தோடு இருக்கணும். நம்ம ஒரு கபடமில்லாத இருதயத்தோடு அவங்களுக்கு ஜெபிக்கும் போதுதான் அந்த ஜெபம் அவங்க வாழ்க்கையில போகும். அவங்க ஜெபிக்கும் போது, அவங்க ஒரு கபடமில்லாத இருதயத்தை நமக்காக ஜெபிக்கும் போதுதான் அந்த ஜெபம் நம்மளுக்கு வரும். இல்லை நம்ம ஒரு கபடமில்லாத கபடமுள்ள இருதயத்தோடு நம்ம ஜெபிச்சோம்னா நம்ம சொல்ற ஜெபமும் நம்மளுக்கும் பிரயோஜனமா போயிடும். அவங்களுக்கு அந்த நம்ம சொல்ற வார்த்தைகளும் அவங்க வாழ்க்கையில இ-, அ, பிரயோஜனப்படுத்தி கொள்ளாம போயிடும். அதனால நம்ம என்ன பண்ண, நம்ம வாழ்க்கையில ஜெபிக்கிறவர்களா இருக்கணும். ஆலயத்துல ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறவர்களா இருக்கணும். ஆலயத்துல எந்த வித சலசலப்பும் இல்லாம வே-, ஒருவரை பற்றி ஒருவர் பேசாம அவங்க தப்பு செய்றாங்க, பாவம் செய்றாங்க, குறை பேசுறாங்க ஆ, அப்படின்னு சொல்லி அவங்கள பத்தி பேசாம தேவனை பற்றி மாத்திரம் பேசுகிறவர்களா இருக்கணும். நம்ம சபையில இருக்க நம்ம எங்க கூடினாலும் எந்த இடத்துல கூடினாலும் மற்றவர்களை பற்றி குறை பேசாம நம்ம ஜெபிக்கிறவர்களா இருக்கணும். ஏன்னா தேவன் நம்ம சபையை பார்க்கிறவரா இருக்கிறார். நம்ம இங்க இருக்கிறவங்க கூட எப்படி பழகுறோம்னு பார்க்கிறவரா இருக்கிறார். இங்க இருக்கிறவங்க கூட நம்ம ஜ-, நம்ம ஜாலியா பேசுறோமா, ஒரு மனமா இருக்கிறோமா, இல்ல கபடமுள்ள இருதயத்தோடு இருக்கிறோமான்னு தேவன் பார்க்கிறவரா இருக்கிறார். ஆனா நம்ம கபடமுள்ள இருதயத்தோடு இருந்தோம்னா ஏசப்பா புதிய ஜனங்களை நம்ம சபைக்கு தரமாட்டார். ஏன் தர மாட்டாருன்னு சொன்னா, இருக்கிற ஜனங்கள் கூட நம்ம எப்படி பழகுறோமோ அப்படிதான் வரப்போகிற ஜனங்கள் கூட நம்ம பழக போறோம். அதனால தேவன் முதல்ல இருக்கிற ஜனங்கள் கூட நம்ம எப்படி ஒரு மனமா பழகுறோம்ன்றது தேவன் பார்க்கிறவரா இருக்கிறார். நம்ம தேவனுக்காக கொடுக்க எவ்வளவு பிரயாசப்படுறோம்னு தேவன் பார்க்கிறவரா இருக்கிறார். அதனால நம்ம ஆலயத்துல ஒருமனப்படுகிறவர்களா இருக்கணும். நம்ம தேவனுக்கு கொடுக்கவும் ஜெபிக்கவும் நம்ம ஊழியத்தை தாங்கவும் ஒருமனப்படணும். சபையில நான் தே- நான் தேவனுக்காக கொடுக்கிறேன்னு சொல்லி போட்டி போட்டு நம்ம தேவனுக்கு கொடுக்க வரணும். நான் தேவனுக்காக செய்யறேன்னு சொல்லி பணத்தை கொடுத்து நம்ம சபையை வளர்த்துடலாம் அப்படின்னு நினைக்கிறத விட ஒருமனத்தோடு நம்ம சபையை வளர்த்தோம்னா யாராலையும் இடிக்க முடியாது. ஆனா அதே நம்ம பணத்தை வைத்து சபையை எவ்வளவு மேல கொண்டு போனாலும் அது ஒரு இடத்துல இடிஞ்சு விழுந்துரும். சபையில் பிரச்சனை எதுனா வரும், இல்லைன்னா சபையில ஒருமனம் இல்லாம இருக்கும். அதனால அந்த நம்ம எவ்வளோ பெ- பெரிய ஆலயங்களை கட்டினாலும் ஆனா ஒருமனம்ன்றது இருந்தாதான் அந்த ஆலயத்துக்கு ஒரு பிரயோஜனம். ஏன்னா எல்லாரும் அப்பதான் வந்து நல்லா ஜெபிக்குவாங்க. ஆனா யாராவது அஹ், கபடமுள்ள இருதயத்தோட இருந்தாங்கன்னா அவங்க இருக்காங்க இவங்க இருக்காங்க நான் வரமாட்டேன்னு சொல்லி அந்த கபடமுள்ள இருதயத்தோட இருந்துருவாங்க. ஆனா நம்ம அப்படி இருக்கக்கூடாது. ஆலயத்துக்கு வருகிற நம்ம நம்ம ஒருமனம் பட்டவர்களா இருக்கும்போது கர்த்தர் அதை பார்த்து புதிய ஆத்துமாக்களை தருகிறவரா இருக்கிறார். நம்ம தேவனுக்கு கொடுக்க கொடுக்க நான் தேவனுக்கு செய்யறேன்னு இங்க கொடுக்கும்போது ஆனா அந்த நம்ம போட்டி போட்டு தேவனுக்கு கொடுக்கிறவரா இருக்கணும். அப்படி நம்ம போட்டி போட்டு கொடுக்கும் போது அந்த போட்டியில பொறாமை இல்லாம நம்ம தேவனுக்காக கொடுக்கிறோன்றதுல பொறாமை இல்லாம நம்ம தேவனுக்கு கொடுக்கிறவர்களா இருக்கணும். அப்படி நம்ம தேவனுக்காக போட்டி போட்டு கொடுக்கும் போது தேவனும் நமக்கு ஆசீர்வாதத்தை ஒரு பெருக்கமாய் தர வல்லவரா இருக்கிறார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அடுத்ததா வாசிங்க அப்போஸ்தலர் பதிமூணாம் அதிகாரம் பதிமூணாம் அதிகாரம் மூணாம் வசனம்.
அப்பொழுது உப-
பாத்தீங்கன்னா அவங்க மேல் கையை வைத்து பிரித்து எடுத்து ஊழியத்துக்கு ஏற்படுத்தினார். அதே போல இங்க இருக்க நீ சபையில இருக்க நீங்க இல்ல நீங்க அந்நிய பாஷை பேசலாம், தேவ த- த- அந்நிய பாஷை பேச வரத்தை பெற்றிருக்கலாம், ஜெபம் பண்ற வரத்தை பெற்றிருக்கலாம். ஆனா நீங்க வசனத்தை கேட்கலாம், ஆலயத்துல ஒருமனப்படலைன்னா, வசனத்தை கேட்கலைன்னா நீங்க பண்ற ஜெபம், நீங்க ப- பண்ற நீங்க சொல்ற அபி- அபிஷேகம் எதுவுமே வே- வேலை செய்யாம பிரயோஜனம் இல்லாததா போயிடும். ஆனா நீங்க வசனத்தை கேட்கிறவர்களா இருக்கணும். நம்ம வசனத்தை கேட்டு அதன்படி நடக்கிறவர்களா இருக்கணும். ஆலயத்துல ஒருமனப்பட்டு நம்ம வசனத்தை கேட்கிறவர்களா இருக்கணும். ஆலயத்துல ஒருமனப்பட்டு நம்ம வசனத்தை கேட்கும் போது ஏசப்பா ஒரு ஊழியத்துல ஒரு பெரிய, அந்த சபையில ஒரு பெரிய பெருக்கத்தை தர வல்லவரா இருக்கிறார். தேவைகளை சந்திக்க வல்லவரா இருக்கிறார். புதிய ஜனங்களை தர வல்லவரா இருக்கிறார். நம்ம இல்ல நீங்க ஊழியம் செய்ய ஆசைப்பட்டீங்கன்னா முதலாவது நம்ம ஒருமனப்படணும். நம்ம சபையில ஒருமனப்படணும். அப்ப நம்ம சபையில ஒருமனப்படும் போது தேவன் அவை அவைகள் அவர்களை எப்படி பிரித்தெடுத்தாரோ அதே போல் நம்மளையும் பிரித்தெடுக்க வல்லவரா இருக்கிறார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அடுத்ததா வாசிங்க யோசுவா ஆறாம் அதிகாரம் யோசுவா ஆறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் பதினாறாம் வசனம். இல்லையா? இங்க எரிகோவை உடைக்கிறதுக்காக அந்த எரிகோவை சுத்தி வந்துட்டு இருக்காங்க. அப்ப யாரும் மற்றவங்க யாரும் பக்கத்துல இருக்கவங்க கூட பேசல. ஏன் அவங்க பேசலன்னு பார்த்தோம்னா, அந்த இடத்துல அவங்க பேசினா அவிவிசுவாச வார்த்தைகளை பேச ஆரம்பிப்பாங்க. ஏன்னா எரிகோவை அது ரொம்ப ஸ்ட்ராங்கா கட்டியிருந்தாங்க, அது யாராலையும் உடைக்க கூடாம இருந்தது. அதனாலதான் அவங்க சுத்தி வந்து தேவனுடைய வல்லமை கொண்டு எப்படியாவது உடைக்கலாம்னு சொல்லி அவங்க சுற்றி வந்துட்டு இருக்காங்க. ஆனா அதே இது ஜனங்கள் பேசினாங்கன்னா அது ஒரு சலசலப்பு உண்டாகும். இல்லைன்னா எப்படி இது உடைக்க முடியும், எப்படி இது கூடும்னு சொல்லி அவிவிசுவாச வார்த்தைகளை பேச ஆரம்பிப்பாங்க. அதனால யாரும் பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க. அங்க அவங்க பேசாம ஆர்ப்பரிக்க மட்டும் ஆர்ப்பரிச்சாங்க. அதே போ அந்த அவங்க அந்த மாதிரி பேசாம ஆர்ப்பரிச்சு அதை சுற்றி வ-, சுற்றி வரும்போது ஏழாவது நாள் அவங்க சுற்றி வரும்போது அந்த எரிகோ உடைந்து விழுந்தது. அதே போல நம்ம வாழ்க்கையிலும் நம்ம சபையிலும் நம்மளும் ப-, சபைக்கு வருகிறாங்க. நம்ம சீக்கிரம் சபைக்கு வரணும், நான் சபைக்கு போகணும்னு சொல்லி நம்ம யார் முன்னாடி வர்றதுன்னு சொல்லி போட்டி போட்டு நம்ம சபைக்கு முன்னாடி வந்து ஜெபிக்கிறவர்களா இருக்கணும், தேவனை தேடுகிறவர்களா இருக்கணும். அப்படி நம்ம இருக்கும்பொழுது நம்மளுக்கு, நம்மளுக்கு எதிராக இந்த ஊழியத்துக்கு எதிராக எழும்புற எல்லா கட்டுகளையும், இல்லை நம்ம வாழ்க்கையில நம்மளுக்கு எதிராக எழும்புற எல்லா கட்டைகளையும் கர்த்தர் எப்படி அந்த எரிகோ இடிந்து உழந்து விழுந்ததோ அதே போல் நம்ம வாழ்க்கையிலும் நம்மளுக்கு எதிராக எல்லா கட்டுகளையும், நம்மளுக்கு எதிராக எழும்புற எல்லா கட்டுகளையும் கர்த்தர் உடைத்து போட வல்லவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. அதுக்கு நம்ம ஆலயத்துல ஒருமனப்படுகிறவரா இருக்கணும். யாரை பற்றியும் யாரும் குறை பேசாதவர்களா இருக்கணும். வசனத்தை கேட்கிறவரா இருக்கணும். ஆலயத்துல கூடும்போது வீடு காரியங்களை குறித்தும் வேலை காரியங்களை குறித்தும் எதை குறித்தும் பேசக்கூடாதவர்களா இருக்கணும். தேவனை மாத்திரம் அந்த இடத்துல நம்ம வந்து உயர்த்தி பேசணும். ஹல்லேலூயா. அப்ப தேவன் நம்ம ஊழியத்தை உயர்த்த வல்லவரா இருக்கிறார்.
ஹல்லேலூயா.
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 அடுத்ததா வாசிங்க அப்போஸ்தலர் நாலு நாலாம் அதிகாரம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம்.
அவர் அதற் அதை கேட்டு ஒருமனப்பட்டு தேவனை நோக்கி சத்தமிட்டு, கர்த்தாவே, நீர் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளிலுள்ள யாவற்றையும் உண்டாக்கின தேவனாயிருக்கிறீர்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவர்கள் அதை கேட்டு ஒருமனப்பட்டு, அவங்க எதை கேட்டு ஒருமனப்பட்டாங்கன்னா வசனத்தை கேட்க ஒருமனப்பட்டாங்க. அந்த வசனத்தை கேட்க ஒருமனப்பட்டு நம்ம வசனத்தை கேட்க நம்ம சபையிலையும் இல்ல வீட்டிலையும் நம்ம வசனத்தை கேட்க ஒருமனப்படுகிறவர்களா இருக்கணும். நம்ம வசனத்தை கேட்க ஒருமனப்படும் போது ஏசப்பா நம்ம ஊழிய பெருக்கத்தை தருவார். நம்ம ஆலயத்துல ப-, ஒருமனப்படும் போது ஊழியத்தில் பெருக்கத்தை தருவார். ஊழியத்தில் பெருக்கம் என்றால் இந்த சபையில பெருக்கத்தை தருவார். ஆனா ஊ-, ஆனா ஊழிய பெருக்கம்னா நம்ம அந்த வாய்ஸ் ஆஃப் ஹோலி ஸ்பிரிட் மினிஸ்ட்ரியில நாலு பிரான்ச் இருக்கு. இன்னும் நிறைய பிரான்ச் தொடங்கும், இன்னும் நிறைய ஊழியக்காரர் எழும்பவும் கர்த்தர் உதவி செய்கிறவரா இருக்கிறார். அதுக்கு நம்ம வசனத்தை கேட்க ஒருமனப்படுகிறவர்களா இருக்கணும். குடும்பத்திலயா இருக்கட்டும், சபையிலயா இருக்கட்டும், நம்ம வசனத்தை கேட்க ஒருமனப்படணும். எதற்காக வசனத்தை கேட்கணும்னா வாசிங்க சங்கீதம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம், சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு.
ஹல்லேலூயா.
Hallelujah.
ஏசப்பா நம்மளுக்கு போதிப்பாரு. ஏசப்பா நம்மளுக்கு எப்படி போதிப்பாருன்னா, வசனத்தை கொண்டுதான் நம்ம இடத்துல தேவன் பேசுகிறவரா இருக்கிறார். நம்ம வசனத்தை கேட்கும் பொழுது கர்த்தரை வ-, நம்ம, நம்ம சுத்தம் செய்து நம்ம ஆனா வசனத்தை கேட்டு நம்மளுக்குள்ள வசனம் உள்ள வர வர நம்மளை குத்து. அப்ப நம்ம ஏற்றுக்கொண்டு தேவனுக்கு முன்பாக நம்ம பரிசுத்தமாய் ஒப்பு கொடுக்கிறவர்களா இருக்கணும். நம்ம தேவன் நம்மளுக்கு காண்பிக்கிற வழியில நம்ம நடக்கிறவர்களா இருக்கணும். தேவன் சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம கேட்கிறவர்களா இருக்கணும். அதுக்கு நம்ம வசனத்தை கேட்க ஒருமனப்படணும். தேவன் சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம கேட்கிறவர்களா இருக்கணும். இப்ப எதுனா பிரசங்கம் பண்றாங்கன்னா ஆனா அந்த பிரசங்கம் எ-, நமக்கானதுன்னு நம்ம எடுத்துக்க கூடாது, எனக்கானதுன்னு நீங்க எடுத்துக்கும் போதுதான் ஏசப்பா ஒரு அற்புதங்களை உங்க வாழ்க்கையில செய்ய வல்லவரா இருக்கிறார். அந்த வ-, வசனம் உள்ள வந்து நம்மளை குத்தும் பொழுது அந்த வசனம் நமக்குள்ள பேசும். அந்த வசனம் ஏன் நமக்குள்ள குத்துதுன்னா நம்ம அந்த மாதிரி செய்திருப்போம், அதனால அந்த வசனம் குத்தும். அந்த இடத்துல நம்ம தேவனிடத்து, தேவனுக்கு முன்பாக போய் நம்மளே நம்ம ஒப்பு கொடுக்கிறவர்களா இருக்கணும். ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் நம்மோடு பேசுகிறவரா இருக்கிறார், நமக்கு போதிக்கிறவரா இருக்கிறார், நம்ம நடக்க வேண்டிய வழியை நமக்கு காட்டுகிறவரா இருக்கிறார். அதனால வசனம் எதனா வந்து நமக்குள்ள குத்துச்சுன்னா அந்த வசனம் நமக்கா நமக்கான வசனம் நம்ம எடுத்துக்கணும். அந்த வசனம் நமக்கான வசனம் நம்ம எடுத்துக்கும் போது அந்த வசனத்தின் உள்ள ஆசீர்வாதம் நம்ம வாழ்க்கையில இருந்து வேலை செய்கிறதா இருக்கிறது. அதனால நம்ம வசனத்தை நம்ம வாழ்க்கையில அந்த வசனம் நம்மளுக்கு குத்துச்சுன்னா, கேட்கிற வசனம் நம்ம வாழ்க்கையில நமக்குள்ள குத்துச்சுன்னா அந்த வசனத்தை கேட்டு நம்ம பரிசுத்தமா ஒப்பு கொடுக்கும் போது தேவன் நம்மோடு பேசுகிறவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. அடுத்ததா வாசிங்க அதே சங்கீதம் நூத்தி பத்தொன்பதாம் அதிகாரம்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. நம்ம வழியை நம்ம எப்படி சுத்த, இத்தனை நாள் நம்ம ஒண்ணு ஒற்றுமையா இல்லாம ஒரு மனமா இல்லாம எப்படியோ போயிருப்போம்.
Hallelujah.
ஆனா இதுக்கப்புறம் நம்ம ஒரு மனமா படணும்னா நம்ம வழிய வசனத்தை கேட்டு நம்ம காத்துக்கொள், நம்ம காத்து கொள்ளும் போது நம்ம தேவன் நம்மளை ஒரு மனமாய் வாழ உதவி செய்கிறவரா இருக்கிறார். நம்ம அதுக்கு வசனத்தை கேட்கிறவர்களா இருக்கணும், வசனத்தை கேட்டு ஒருமனப்படுகிறவர்களா இருக்கணும். அந்த வசனம் அவர்களுக்கானது நமக்கானது நம்ம எடுக்கிறத விட எனக்கானதுன்னு அந்த வசனம் நீங்க எடுத்துக்கொள்ளும் போது அந்த வசனத்தில் உள்ள ஆசீர்வாதம் உங்க வாழ்க்கையில இருந்து வேலை செய்கிறதா இருக்கிறது. அதே அதிகாரத்துல நூத்தி ஐந்தாம் வசனம் வாசிங்க. அது நம்ம சபையிலும் நம்ம வாழ்க்கையிலும் ஒரு தீபமும் ஒரு வெளிச்சமுமா இருக்கிறது. இத்தனை நாள் ஒரு மனமா இல்லாம இருந்திருப்போம், ஒரு மனமா ஜெபிக்காம போயிருப்போம், இது ஒரு மனமா வசனத்தை கேட்காம இருந்திருப்போம். ஆனா நம்ம வசனத்தை இதுக்கப்புறம் நம்ம கேட்கும் பொழுது அது நம்மளோட வாழ்க்கையில தீபமா வெளிச்சமுமா இருக்கும். அது நம்ம வசனத்தை கேட்கிறவர்களா இருக்கணும். வசனம் நமக்குள்ள குத்துச்சுன்னா அந்த வசனத்துக்கு நம்ம ஒப்பு கொடுக்கிறவர்களா இருக்கும் போது அந்த வசனம் நம்மளை செதுக்கும். அந்த வசனம் நம்ம செதுக்கி எப்படி ஒரு சில அழகா வருதோ அதே போல நம்மளையும் நம்ம பரிசுத்தமா ஒப்பு கொடுக்கும் போது தேவன் நம்மோடு பேசுகிறவரா இருக்கிறார், நம்மளை வல்லமை எடுத்து பயன்படுத்துகிறவரா இருக்கிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அடுத்ததா அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம் வாசிங்க. இந்த இடத்துல ஆஹ் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பேதுரு பிரசங்கம் பண்றாங்க, மற்ற அப்போஸ்தலர் பிரசங்கம் பண்றாங்க.
ஹல்லேலூயா.
அதை கேட்டு ஜனங்கள் குத்தப்பட்டவர்களாகி போய் கேட்குறாங்க, நாங்க என்ன செய்ய வேணும்னு சொல்லி. அதே போல உங்க வாழ்க்கையிலும் எதுனா வசனம் உங்களுக்குள்ள குத்துச்சுன்னா நீங்க தேவனிடத்துல போய் கேட்கிறவர்களா இருக்கணும். உங்க சித்தம் என்ன அதை செய்யுங்க. ஏன் இந்த வசனம் எனக்குள்ள குத்துதுன்னு நீங்க கேட்கும்போது கர்த்தர் அதை நம்ம இடத்துல சொல்ல வல்லவரா இருக்கிறார். அவர் சித்தத்தை சொல்லி நம்மளை நம்ம முதலாவது குடும்பத்துல ஒருமனப்படணும், ரெண்டாவது ஆலயத்துல ஒருமனப்படணும், மூணாவது வசனத்தை கேட்க ஒருமனப்படணும். இந்த விஷயத்துல நம்ம எல்லாம் ஒருமனப்படும் போது ஏசப்பா அவரோட சபையில சேர்த்துக் கொள்வார். சபை என்றால் என்னன்னா பரலோகம் என்கிற சபையில நம்மளை சேர்த்துக் கொள்ள வல்லவரா இருக்கிறார். ஏன்னா இந்த பூமியில நம்ம எத்தனை நாள் வாழ்வோம் தெரியாது, தேவனோட வருகை எப்பன்னு தெரியாது. இந்த ரகசிய ஏசப்பா ரகசிய வருகையா வருவாரு, எப்பன்னு யாருக்குமே தெரியாது. அந்த இந்த பூமியில நம்ம எத்தனை நாள் வாழ்றோமோ, ஆனா இந்த பூமியில நம்ம வாழ்ற வரைக்கும் சபையிலும் குடும்பத்திலும் நம்ம ஒருமனமாய் வாழ்ந்து ஏசப்பா ஜெபிக்கிற ஜெபத்துல இன்னும் அனுதினமும் ஜெபிக்கிறவர்களாய் மாறும்போது கர்த்தர் நம்மளை அவருடைய சபையில சேர்த்துக் கொள்கிறவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. அது நம்ம இந்த பூமியில எத்தனை நாள் வாழ்வோம் தெரியாது.
Hallelujah.
அந்த வாழ்க்கிற ஒவ்வொரு நாட்களிலும் எல்லா யாரு கூட பகை பகையை வைத்துக் கொள்ளாம ஒரு மனமாய் வாழ்கிறவரா இருக்கணும். ஒரு மனமாய் வாழும்போது கர்த்தர் அவருடைய சபையில சேர்த்து கொண்டு ஒரு நித்திய நித்தியமான வாழ்க்கை தருகிறவரா இருக்கிறார். ஹல்லேலூயா.
Hallelujah.
முதலாவது நம்ம குடும்பத்துல ஒருமனப்படணும். குடும்பத்துல எப்படி ஒருமப்பட ஒருமனப்படணும்னா ஜபத்திலும் வேண்டுதலிலும் குடும்ப ஜபம் பண்ணும்போது கர்த்தர் அதுல ஒரு பெருக்கத்தை தர வல்லவரா இருக்கிறார். எப்படிப்பட்ட பெருக்கம்? நம்ம தேவைகளை கேட்கிறவரா இருக்கிறார். நம்ம கூடுற இடத்துல தேவன் வருகிறவரா இருக்கிறார். நம்ம தேவை என்னென்னு தேவன் கேட்டுக் கொண்டு இருக்கிறார். அதனால நம்ம தேவையை சந்திக்கிறவரா இருக்கிறார். ரெண்டாவது நம்ம ஆலயத்துல ஒருமனப்பட யாரை பற்றி யாரையும் பேசாம நம்ம தேவனை மட்டும் பேசி தேவனுடைய நாமத்தை மட்டும் உயர்த்தும் போது கர்த்தர் ஊழியத்துல ஒரு பெருக்கத்தை தர வல்லவரா இருக்கிறார். அடுத்ததா வசனத்தை கேட்க ஒருமனப்படணும். நம்ம வசனத்தை கேட்க ஒருமனப்படும் போது கர்த்தர் ஊழியத்துல ஒரு பெருக்கத்தை தர வல்லவரா இருக்கிறார். ஊழிய பெருக்கத்தை தர வல்லவரா இருக்கிறார். நம்ம வசனத்தை கேட்க ஒருமனப்படுகிறவர்களா இருக்கணும். சபையில எனக்கான வசனம் நீங்க எடுத்துக்கொள்ளும் போது அந்த ஆசீர்வாதம், அந்த வசனத்துல இருக்க ஆசீர்வாதம் உங்க வாழ்க்கையில வந்து நடக்கும். இப்ப நீங்க அந்த உ- உலகத்துல வாழ்ற நாட்கள்ல இந்த மூணு ஒருமன பாட்டுல நம்ம ஒருமனமாய் வாழும்போது கர்த்தர் அவருடைய சபையில நித்திய நித்தியமான வாழ்க்கையில நம்ம சேர்த்து கொள்ள வல்லவரா இருக்கிறார். ஹல்லேலூயா.
Amen. Hallelujah.
கர்த்தர் இந்த வசனம் கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக.
Amen.